இதுகளை பார்க்க மண்டைக்கலால ஓ சரி இவ்வளோ எடுத்து வச்சுக்கணும்.
தென்னை மரத்துக்குள்ளேருந்து பால் குடித்தாலும் கல்லுன்னு தான் சொல்லுவாங்க.
இது அவ்வளோத்தையும் பூட்டணும் பாருங்க. மெக்கானிக் வேலைன்ற சும்மா இல்லை.
மோர் வண்டி இருக்கிறோம், அடிக்கிற வெக்கைக்கு மோரும் வண்டி வச்சிருக்கு.
இறால் கறி, பருப்பு, பீட்ரூட்.
இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்?
இந்த சர்ச் வந்து புத்தளத்தில் கற்பிட்டி என்ற பகுதியில் இருக்குது.
பொடியன்மார், இந்த ஊர் பொடியன்மார் எல்லாரும் சந்திச்சது சந்தோஷம்.
முதல் முறையாக நான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேன். கச்சக்க கிறிஸ்தவ மக்கள் வந்து எங்களுடைய காணொலிகளை பார்ப்பீங்க. இதில் மும்மொழிகளையும் வந்து இதில் போட்டிருக்கணும் பாருங்க. சிலுவையில் அருகே நடந்த விஷயங்கள் வந்து ஆலயத்தை சுற்றி வச்சுக்கணும். ஒரு புனிதமான இடம் இது. மிதி அடிகளை அகற்றுங்கள். காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் எழுபத்தி மூன்றாவது நாள் கராஜில் வந்து தொடங்கியிருக்கு. நேற்று வந்து நாங்கள் சும்மா காட்டுறதுக்கு தான் வந்து நாங்கள் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு பாப்போம் காட்டிட்டு போவோம்னு வந்து நாங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்த இடத்துல சரி செய்வோம் என்ற ஒரு முடிவெடுத்துட்டு வந்து எல்லாம் நேற்று வந்து கலட்டி பார்சல் எல்லாம் வந்து வச்சிருக்கு. இன்றைக்கு தான் பார்சல் எல்லாம் போய் வேண்டி அதுக்கு பிறகு கூட்டுற வேலைகள் வந்து இன்றைக்கு இருக்குது. நாங்கள் கராஜுக்கு பக்கத்தில் எங்களை எங்களுடைய நண்பர் ஒரு ஆள் சான் ப்ரோ இருக்கிறபடியாக அதுவும் ஒரு சப்போர்ட். அதனால் இங்கே தோட்டத்தில் வந்து தங்கி நாங்கள் தங்கிட்டு இன்றைய நாள் என்ன மாதிரி போகுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கு பார்ட்ஸ் கிடைச்சா நல்லா. அதோட இவன் இன்றைக்கு ஸ்கூல் கட் பண்ணிட்டான். ஆனால் நாங்கள் நிற்கிறோம் வந்துட்டு சரியோ அதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஸ்கூல் போகல, நீங்கள் இன்றைக்கு தான் நிற்பீங்க, நாளை போயிடுவீங்க, எங்களோட நிற்கணும் வந்துட்டு ஸ்கூல் கட் பண்ணிட்டான். செய்கிற வேலையை பாருங்க. சூப்பரான இடம், நல்ல காத்தோட்டம். ஆனால் விடியவில் அந்த இளையான் கொஞ்சம் சரியான தொல்லையாக இருக்குது, இரவுல நுழம்பு தொல்லையாக இருக்குது. அதான் பிரச்சனை. மிச்சம் மடி ஓகே. டீ எல்லாம் போட்டு வந்துருக்கேன். உமனே செய்ய ஸ்கூல் போகலாம் விட்டவன்.
அதான் நானும் கேட்டேன்.
அதான்
உங்களை பாக்குறதுக்காக அம்மா போறாம.
வாரம் பொருள். இன்றைக்கு வாகன வேலை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கு. நாங்களும் வந்து நாங்கள் புத்தளத்தில் இந்த தோப்பையும் பார்த்து நாங்கள் இன்றைக்கு தோப்பை பார்த்துட்டு ஒரு சமையல் ஒன்று போடாம விட்டா எப்படி, அதனால் இன்றைக்கு ஏதாவது சமைப்போம்ண்டு முடிவெடுத்துக்கிறோம். கடையில் வேண்டதை விட நாங்களாவே சமைச்சு சாப்பிடுவோம்ண்டு அதெல்லாம் பார்ப்போம் என்ன இதுண்டு. இல்லை திட்டங்கள் இல்லை, அப்படி ஒரு யோசனை ஒன்று இருக்குது. முதல் வாகனத்தின் பார்ட்ஸை பார்ப்போம், அதுக்கு பிறகுதான் அந்த திட்டங்கள் எல்லாம் செய்வோம். சரி, இன்றைக்கு என்னெல்லாம் நடக்குது, இந்த நாள் எப்படி போகுதுன்றது அப்படியே தொடர்ந்து பாருங்க. அதோட எங்கள் சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிக்கிட்டு இலங்கை பூராமல் இருக்கிற இருபத்தஞ்சி மாவட்டத்துக்கும் எங்களுடைய வேன் வீட்டில் வந்து பயணத்தை மேற்கொண்டாங்க. அதில் எழுபத்தி மூன்றாவது நாள், மொத்தம் நூற்றி இருபது நாள் கொண்ட பயணத்தில் எழுபத்தி மூன்றாவது நாளில் நிற்கிறோம். கராஜ் எல்லாம் ஓப்பன் ஆகிட்டு ஓப்பன் ஆகிட்டு எங்களுடைய பொருள் வந்து புத்தளத்தில் கேட்டது புத்தளத்தில்
கிடைக்க பிறையில். அதனால் அண்ணா வந்து அங்கே அக்குரணை போகிறார். இங்கே ஒரு லொரிக்கு வந்து ஃபுல் முழு பார்ட்ஸும் எடுக்கிறதுக்கு வந்து அக்குரணைக்கு போகிறார். அப்போ நல்ல விஷயம் கேட்டவர், தம்பி நான் அங்கே போகிறேன், போய்க்க உங்களுக்கு வேண்டி ஆரம்பண்டு அக்குரணை இல்லை குருநாகல்ல வேண்டியருவார். இதில் என்னென்னா வந்து முதலாவது வீல் இப்படி இப்படி இருக்குது தானே, இது இது முதலாவதாக எத்தனை ஆகணும்னு தெரியலை. இந்த முதலாவது வீல் செட் இருக்குது தானே, அது அவ்வளவும் வந்து மாத்திரை தான் ஐடியா, மாற்றினா சரியாகும். அதில் எந்த செட்டுன்னு தெரியாது எனக்கு. இதுகளை பார்க்க மண்டைக்களால் ஓ சரி இவ்வளவும் எடுத்து வச்சுக்கணும், இது அவ்வளோத்தையும் பூட்டணும். வேறு மெக்கானிக் வேலைன்றா சும்மா இல்லை, அவ்வளோ ஒரு மூளை வேலை செய்கிறது. இந்த இதுதான் ஃபுல்லாகவே வந்து எடுக்கணும். எங்கள்கிட்ட நேரத்துக்கு அண்ணா வலிக்கிறார், வலிக்கிறபடியாக நல்லா எடுத்துட்டு வரட்டும். இது வந்து அவ்வளோ நெடுக்கும், ஒரு சின்ன சின்ன இதுகள் பிழைச்சாலும் வந்து கலரும். ஆமாம்,
இப்போ நேரம் வந்து ஒன்பதரை ஆகுது. இனித்தான் அண்ணா பார்ட்ஸ் எடுக்க போகிறார். கிட்டத்தட்ட இங்கேருந்து கொழும்புக்கு வந்து மூன்று மணித்தியாலம் ஆகும். ஆள் போயிட்டு திரும்புறேன்னா கூட ஆறு ஏழு மணித்தியாலம் வேணும். அதனால் இன்றைக்கு பார்ட்ஸ் வரும், சரியா வரும். ஆனால் பூட்டை இல்லாது. இப்போவே நாங்கள் தீர்மானம் எடுத்துட்டோம், பூட்டை இல்லாது. அதனால் இன்றைக்கு நாங்கள் இங்கே இருக்கிற விஷயங்களையும் போய் பார்ப்போம். கராஜுன்னா வந்து டென்ஷனாக தான் இருக்கும். ஆனால் இப்போ இங்கே நாங்கள் ஷான் நிற்கிறபடியாக வந்து எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அடுத்தடுத்த இடங்களுக்கு போவோம். அதோட நண்பர்களும் கணக்கு பேரை சந்திப்போம். இப்போ ஒரு விஷயம் பிரச்சனை வருதுன்னா வந்து அந்த பிரச்சனையை மண்டைகளை போடக்கூடாது. போட்டால் அது நடுவில் நினைச்சு கொண்டு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனையாக தான் வரும். இப்போ அவைகள்ட்ட பொறுப்பளிச்சது தானே, இனி அவையில் தான் பார்த்து கொள்ளணும். நல்ல காலம் அவரே நேராக போகிறபடியாக ஓகே. அப்படி இல்லாட்டி நாங்கள்லாம் போய் ஒரு ஒரு இடமா போய் பார்த்து கொள்ள வேண்டி வந்திருக்கும். அவரே போய் செய்து தந்தவர். அதோட கேட்டு நான் சில பேர் வந்து இந்த பார்ட்ஸுக்கு காசு தாங்க, பார்ட்ஸை வேண்டிட்டு பார்ப்போம் என்றவர். ஆனால் நான் கூட கேட்டு நான் காசு தரணும் இல்லை தம்பி, நான் வேண்டிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொன்னவர். அந்த ஒரு வீல் செட்டை அப்படியோ மாத்திரை தான் இப்போ பிளான். போயிட்டுனா போயிட்டு வரட்டுமாக்கா.
காலை சாப்பாடு வந்து இங்கே சான் வீட்டை அப்போதுலேருந்து கூப்பிட்டவ கடையில் பார்ப்போம்னு பார்த்தோம்.
இருபத்தி ஏழாயிரத்தி
பிறகு ரொட்டி சுட்டிருக்கணுமா, அது சாப்பிட்டாமண்ட
இருபத்தி ஏழாயிரம் தான் இருந்தது. இருபத்தேழாயிரத்தி இருபத்தி இருபத்தேழாயிரம் வச்சு கொடுத்துட்டான் அம்மா.
இருபத்தேழாயிரம் வச்சு வேண்டாம் போய்.
ரொட்டியும் சம்பளம், சுட சுட ரொட்டி, வீட்டு ரொட்டி. நாங்களும் சேர்த்து தள்ளுவோம் கராஜ், ஒத்த கையால் தள்ளுவோமா என்ன? தள்ள கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கா?
நல்ல சாப்பாடு அண்ணா. அந்த அந்த வண்டி என்ன கொஞ்சம் எடுங்க.
ஃபேமஸான
இப்போ பார்த்தீங்கன்னா அதில் இருந்து நாங்கள் இருக்க இங்கால பக்கத்தில் ஸ்கூலில் இருந்து சார் ஒரு ஆள் வந்து சந்திச்சுட்டு போனவர். எப்போ ரெடியாக வந்து நேற்று வீடியோஸ் பார்த்து வைக்கிறமாகும். சந்தோஷம். நாங்கள் இருக்கிற இடத்துக்கு அவையில் நேரத்தை மிச்சப்படுத்தி வந்து பார்த்துட்டு போயினோம். இப்போ பொருட்கள் வேண்டுறதுக்கு வந்து போயிட்டார் அண்ணா. அது மட்டும் நாங்கள் இங்கே தான் நிற்கணும். சான் ப்ரோ வந்து வெளியே ஒரு ஹயருக்கு போயிட்டார். போயிட்டு வந்த அப்புறம் இங்கே இருக்கிற இடங்களையும் போய் பார்ப்போம். என்ன பிரச்சனைன்னா வந்து இது வெயிலுக்கு இல்லாமல் உள்ளுக்குள்ளே இறக்கிட்டோம். அதனால் எங்களுக்கு வந்து சார்ஜர் எங்கட இது வந்து குறைஞ்சிரும். பார்ப்போம் எத்தனை நாள் நிற்கிதோ, அதுக்கப்புறம் வெயிலில் விட்டு பார்ப்போம். சாப்பாடு வந்துருக்கு. சாப்பாடு சான் விட்டு இதில் பார்த்தீங்கன்னா பனை மரத்துக்குள்ள தென்னை மரத்துக்குள்ளேண்டு பால் குடித்தாலும் கல்லுன்னு தான் சொல்லுவாங்க. மோர் வண்டி இருக்கிறோம். அடிக்கிற வெக்கைக்கு மோரும் வண்டி வச்சிருக்கு. என்ன புவனேசண்ணா?
இது தென்னை மரமே, பனை மரம் இல்லையே.
இறால் கறி, பருப்பு, பீட்ரூட் மற்றது. இங்கே என்ன பிரச்சனைனாலும் வந்து கொஞ்சம் கொசு தொல்லை கூட. இந்த தெ கணக்கு தென்னையில் நிற்கிறபடியாக அதுக்கு போகிற பசலையை தேடி கொசுக்கள் கூட வருமென்று சொன்னவ. மற்றது பார்த்தீங்களா இங்கால பொடியன்மார், இந்த ஊர் பொடியன்மார் எல்லாரும் சந்திச்சது சந்தோஷம்.
வந்திருக்கிறோம்.
எப்படிலாம் இருக்கிறீங்க?
நல்ல சௌக்கியம் தான்.
நல்ல சோகம்.
நல்ல சுகம். என்ன நேற்று வந்தவங்க வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுனால நேற்று நாங்கள் வீடியோ எல்லாம் முடிச்சிட்டோம். வர ஒன்பது மணி ஆகிட்டு. என்ன கட்டம்?
என்னடா இப்போ நீங்கள் தான் சொல்ல சொல்லணும்.
திருத்துறாங்க வந்தீங்களா?
ஆ
திருத்துறாங்க வந்தீங்களா? இல்லை ஐயோ எதிர்பார்த்தலாம் நானு.
இல்லை, உங்களை பார்க்க தான் வந்தோம். ஆ நான் அப்பறே வந்துட்டோம். நீங்க உறக்கம்.
ஆ
இவர் நிறுத்துற
ஆ நீங்க நிறுத்துற. இவரோட எல்லாம் கதைச்சிட்டு தான் போனோம்.
ரைட் ரைட். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
இப்போ எங்க தலைவிலுக்கா போக போறீங்க?
தலைவிலுக்கு ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு வரும் வாங்கலாம். அப்படியா?
வாரம் வாரம் உங்களுக்கு நாங்கள் அஞ்சு கிலோமீட்டர் தானே, பக்கத்துல தானே.
அவர் பக்கத்துல அஞ்சு கிலோமீட்டர் ஆகும். இவன் வானத்தை விட்டுட்டு வரானு.
அஞ்சு இல்லை, ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர்.
ம் இவனை பார்த்தா ஒரு வெள்ளைக்கார ஒரு ஆக்டர்,
ஏழு எட்டு கிலோமீட்டர் இருக்கு.
ஓ உண்மையா பாகிஸ்தான்கார ஆள் மாதிரி இருக்கும்.
ஒரு ஒரு ஆக்டர் மாதிரி இருக்கு.
ஆக்டர் ஷேப்.
மோத்த பாரு, மோத்த காட்டு.
உண்மை உண்மையா வழியான பண்ணிடா. உண்மையா வெள்ளைக்கார மாதிரி இருக்கான் பாக்க.
நம்மளை செட் அப்படி வருவோம். எல்லாம் எல்லாம் வராங்க.
இல்லை திறக்க விட போகிறீங்க அப்போ?
டென் மெம்பர்ஸ் சரிக்க விடுறோம்.
சரி, இன்றைக்கு போய் பார்ப்போம்.
இன்னைக்கு இரவு சம்பவம் வந்து
சந்திப்போம் என்ன இரவுக்கு. இப்போ நாங்கள் வந்து தலவில் சேர்ச்சுக்கு வந்து போக போகிறோம்.
இங்க வாங்க.
மிகவும் பிரசித்தி பெற்ற சேர்ச் ஒன்றா மடுவுக்கு அடுத்ததாக வந்து கூடுதலான நாட்கள் வரவினோம். இங்கே பொடியங்களையும் கூட்டி கொண்டு போக போகிறோம்.
போன்ல இருக்கா வட்டி என்ன சரி.
பாய் பாய் பாய்.
ஆ வரும் போயிட்டு
ஓகே, இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்?
தலைவில போறோம்.
தலைவில் வரோம்.
சரி, சொன்னவர் வந்துட்டு அன்றைக்கே சொன்னவர் நான் ஷான் போங்க போங்கன்னு. நாங்கள் போக நேரம் கிடைக்கல. அப்போ பிறகு பார்த்தீங்கன்னா போகணுமென்ற எங்களுக்கு அந்த வரமுன்னு கிடைச்சிருக்கு. ஒரு என்னென்னு சொல்ற அந்த சந்தர்ப்பம் ஒன்று அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லலாம். ராசாத்தி பழுதாகி கராஜில் நிற்கிறபடியா இப்போ போகிறோம். மதியம் பின்னேரம் ஆயிட்டுண்டா. நல்ல சோப்பாசனம் ஆகிக்குது. எங்கடா உன்ன காணல. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல அங்கால தென்னை மரத்துக்கு போயிருந்து லவ்வரோட காட்சி கொண்டு.
இல்ல இல்ல இல்ல
ஏய் மாட்டி ஆள் மாட்டி
மாட்டி மாட்டி டிரைவர் மாத்தியாச்சு. என்னன்னா வந்து பின்னால இருக்க இடம் காணாம இருக்கு. அப்ப
அலஸ்டி நீங்க முன்னுக்கு வரபடியா உங்களுக்கு பெரிய படம் இடம் கிடைச்சிருக்கு முன்னுக்கு.
அந்த டிரைவர் பதவியை ஃபுல்லா எனக்கே தாராங்க.
அப்ப எதிர்காலத்துல நீங்க டிரைவரா மாற போறீங்க போல.
அதனால அப்பெல்லாம் இங்க அப்ப இப்ப என்ன செய்யறோம்? இப்ப என்ன சொல்றது, கன நாளைக்கு பிறகு ஆட்டோட நல்லா இருக்கு. ஆட்டோல என்ன பிரச்சனைனா வந்து பின்னால எவ்வளவு வெயிட் போடுறோமோ அது வந்து ஷோல்டருக்கு தாக்கும், அது நல்ல பெயினா இருக்கும். அதை விட வாகனங்கள் ஓடுறது கொஞ்சம் ஈஸியான்னு சொல்லுவேன். இப்போ தலைவேலுக்கு போறோம். மடு மடுமாதா கோயிலுக்கு தானே, அதுக்கு அடுத்ததா ஃபேமஸா இருக்கிற கோயில் தலை தலைவில் மாதா கோயில் என்ன. அதுக்கு அடுத்ததா
இதான்
ராகம தேவத்தை ராகம சர்ச். நானும் முதல் முறையா தான் போறேன். நல்லா இருக்கு கட்டாயம்.
எல்லாரும் போக சொன்ன இடம் தான்.
ஓ எல்லாருமே வந்து கொமன்லையும் வந்து கேட்டிருந்தவங்க கட்டாயம் தலைவேலுக்கு போங்க தலைவேலுக்கு போங்கன்னு. அப்போ எனக்கே தெரியாது, உண்மையிலே தெரியாது. நானே கேட்டிருந்தேன் நான் என்னண்டு. அதுக்கு பிறகுதான் ப்ரோ சொன்னவர் கட்டாயம் போவோம் ப்ரோன்னுட்டு போய் கொண்டிருக்கிறோம். இங்கால முன்னால பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே தென்னந்தோப்பு, எல்லா இடமும் இங்கால புத்தாளத்துல தென்னந்தோப்பு தான். ஆனா என்ன பிரச்சனைன்னா வந்து அதுக்கு பாவிக்கிற பசலை இருக்கு தானே, அந்த பசலை வந்து கோழின்ற கழிவுல இருந்து செய்யப்படுற பசலையாம். அதனால இங்க சரியான ஒரு கொசு தொல்லையா இருக்கு. இப்போ நான் ஒரு ஒரு இடத்துல இருந்த வண்டா வந்து இளையான் வந்து அப்படியோ மொச்சிரும், விடிய இளையான் தொல்லை, இரவு நேற்று நுழம்பு தொல்லை அப்படி என்ன மாதிரி போயிட்டு. ஆனா நல்ல இடம். ஆ கல்பிடி ஏரியால அப்படிதான். அப்புறம் நான் பிள்ளையா சொன்னதா இருக்கக்கூடாது, கூடுதலா அது நியூஸ்லயும் வந்து அவன் பெரிய அளவுல நியூஸ்ல பேசப்பட்ட விடயம். அந்த கோழி மேச கோழியின் கழிவுலேருந்து செய்யப்படுற மேசால இப்படி பிரச்சனை வருதுண்டு அதை நாங்களுமே வந்து அனுபவிக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
காட்டு அந்தோணியார் கோயில், அங்கே தலைவில் சர்ச் இருக்குது தானே, அந்த சர்ச்சுக்கு போகிற எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கு கட்டாயமே வந்து தான் போவேணும்னு நண்பர் சொன்னவர். இங்கே கூடுதலாக வந்து இந்த கழுதைகளை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது இங்கே இந்த சர்ச் அமைஞ்சிக்கிற தொகுதியும் வந்து ஒரு காடு மாதிரி அமைப்பாக தான் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக வந்து மரங்கள் எல்லாம் வைத்து ஃபீஸ்டண்டாக வந்து கணக்கு பேர் இதில் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. காட்டு அந்தோணியார் கோயில். முதல் முறையாக நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். உண்மையிலேயே உண்மையை சொல்லத்தானே வேணும், எனக்குமே இது முதல் முறை தான். இங்கால பக்கங்களில் எக்கச்சக்க சர்ச்சுகள், கிறிஸ்தவ மக்கள் வந்து எக்கச்சக்க பேர் வந்து செறிந்து வாழினம். இந்த சர்ச் வந்து புத்தளத்தில் கற்பிட்டி என்ற பகுதியில் இருக்குது. தலைவில மாதா கோயிலுக்கு போகிற எல்லாருமே வந்து இந்த காட்டு அந்தோணியார் கோயிலுக்கு வந்து வந்துட்டு போகிறவ என்று தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முதல் முறையாக நான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேன். உங்களுடைய வந்து அந்த விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்கிறேன். என்ன மாதிரி கணக்கு பேர் வந்து முதல் முறையாக பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பழமை மாறாமல் அந்த கோயில் வந்து அப்படியோ இருக்குது. உள்ளுக்குள்ளேயும் என்ன விஷயம் இருக்குன்ட்டு அப்படியே நீங்களும் தொடர்ந்து பாருங்கள். எக்கச்சக்க கிறிஸ்தவ மக்கள் வந்து எங்களுடைய காணொளிகளை பார்ப்பீங்க. உங்களுக்குமே சில பேருக்கு இது முதல் முறையாக இருக்கும். அதோட புத்தளத்தை பொறுத்தவரையில் புத்தளத்தில் கணக்காக பழமையான சர்ச்சுகள் இருக்குது. வித்தியாசம் வித்தியாசமான பழமை வாய்ந்த சர்ச்சுகள் இருக்குது. எக்கச்சக்க கிறிஸ்தவ மக்கள் வந்து புத்தளத்தில் வாழ்கிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ளேயும் வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த ஒன் இயர் உள்ளேயும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். இந்த சூழல் அமைந்திருக்கிற பகுதியை வந்து அவ்வளவு அமைதியாக இருக்குது. இந்த சர்ச்சுன்ற இதில் வந்து போட்டிருக்கிறமாக்கும். கூடுதலாக எல்லாம் வந்து சிங்களத்துலான்னு போட்டிருக்கிறோம் இங்கால. மற்றது பார்த்திங்கன்னா இங்கே முன்னால் எல்லாம் வந்து எக்கச்சக்க கடைகள் வந்து வச்சுருக்கு. ஆனால் பூட்டு தான் இருக்குது. சீசன் அப்படி இல்லாட்டி ஞாயிறு தினங்களில் வந்து எக்கச்சக்க மக்கள் வந்து இந்த இடத்துக்கு வரக்கூடியதை காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட அதுக்கு அடுத்ததாக நாங்கள் வந்து தலைவேலை சர்ச்சுக்கு போக போகிறோம். ப்ரோ, இந்த சர்ச்சின் ஏதாவது விசேஷங்கள்
விசேஷம்டா தெரியல ப்ரோ.
என்ன ப்ரோ தெரியலன்றீங்க ப்ரோ? ஆ
விசேஷம்டா அந்த தலையில ஜெயிச்ச முடிய நிறைய பேர் இங்கே வருவாங்க கொஞ்சம்
ஆ கணக்கு பேர் கொமெண்ட்ஸ்லேயும் வந்து கேட்டிருந்தவ.
கேட்டிருந்தேன் போக சொல்லி.
ம்
மற்ற அது கொஞ்சம் ஃபேமஸான சேர்ச் தான்.
இப்போ இப்போ முல்லத்தீவுலேயும் இருக்கு என்ன காட்டு கோயில், புதுக்குடியிருப்புலேயும் இருக்குது. ஆ டேய் இங்கே ஆட்டோக்கு பின்னால ஒருத்தர் ஒழிக்கிறா சரியோ. டேய் இங்கே வா, இங்கே ஓடி வா, இங்கே வா, இங்கே வா. ஏதோ கும்பிட்ட நீ, என்ன கும்பிட்ட நீ, என்ன வேண்டு நீ, நீ என்ன பண்ணி
நான் வேணா நல்லா இருக்கணும் எல்லாரும்.
இங்கே வா. அவன் ஆளுண்டு பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் போயில்ல சரியோ, சோறு வீட்டை தேடி வந்துட்டேன். அந்த பெம்பளை இருக்கா சொல்லு.
அது போய் போய் அது போய்.
ஐயோ ஐயோ. அடுத்ததா வந்து தலைவில சேர்ச்சை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்ப எங்கட இதுல வந்து பின்னால இருக்கிறவர் வந்து சேர்ச்சில் பா பாட்டு பாடுறவர்.
பாட்டு பாடுறது
இப்ப எங்களுக்காக ஒரு பாடல் ஒன்று எடுத்து விட போறார்.
அது சேர்ச்சில் போன அப்புறம் பாடுவாங்க.
டேய் பாடுறா, டேய் இப்ப பாடு, இப்ப பாடு,
சேர்ச்சில் தான் பாடணும். ஆனா அவரு ஒரு ட்ராவல் போய்க்குள்ள ஒரு ஜபம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு எப்பயுமே.
ஆ பாடு,
அது என்ன சொல்லுவாங்க, ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க.
ஒரு ஆராதனை ஆராதனை பாடல் ஒன்று பாடிவிடு.
நாங்கள் இந்த பயணம் நல்லா இருக்கு வரணும் மட்டும் ஜபம்.
பாடண்டா, வெக்கப்படுறான் படிய.
என்ன பேர் என்ன?
குணவேஸ்
குவனே
என்ன பேருடா?
அவன குவனேஸ் குவனேஸ்
குணவேஸ்
இவன் என்ன பேரை மாறி சொல்லிட்டான்.
அதான்
குணேஷ்.
உவனேசன் சொல்லுவான். உணவேஸ் உணவேஸ்
இல்ல, அது சிம்பிளா மியாவ் மியாவ்னா சரி, மியாவ் என்ன சரி. அவர் பூனைக்குட்டி மியா என்ன சரி.
பூனை என்ன சொல்லுவீங்க? புவனேஷ் புவனேஷ்.
அவருக்கு அவருக்கு அப்படி பேர் வந்தான்னு தெரியுமா?
ஏன் தெரியுமா பூனை என்ன பேர் வந்து?
அவர் கடிச்சு விட்டுருவார், யாரும் வந்தா பிராண்டி விட்டுருவார். அந்த பூனை மியா வந்துட்டு ஒரு கீறு.
நான் உங்களை டீஷர்ட் மாதிரி ஒருத்தன் போட்டிருக்காங்க.
ஓ கோயிலுக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம். மடுவுக்கு அடுத்துதான் சரியா மக்கள் வர ஒரு தேவாலயம்ண்டா இந்த தேவாலயத்தான் குறிப்பிடலாம். அதே அந்த காட்டு அந்தோனியார் கோயிலில் பார்த்த மாதிரி தான் இங்கேயும் வந்து எக்கச்சக்க மரங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு.
வா, சூப்பரா இருக்கு.
அந்த கூடுதலாக வலது பக்கம் அப்படியே நீங்களும் பார்த்து கொண்டு வாங்க.
மழை தானே
நாங்கள் போகிற வழிகளையும் இதுகளையும் வந்து காட்டி கொண்டு வரோம். அதோட என்னென்னு சொல்கிறது, இதில் வரியல் எல்லாம் போட்டிருக்கணும். இந்த திருவிழா நேரங்களில் எல்லாம் வந்து உள்ளே வாரது சரியான கஷ்டம். கூடுதலாக இந்த மரங்கள் வச்சிருக்கிற வந்து அந்த ஃபீஸ் டைம் வந்து மக்கள் வந்து அதில் இருப்பினம் படம்
காணுங்க சொல்லுங்க.
இருப்பிடங்கள்
படங்கு போட்டு வந்து தங்கி நின்று அந்த திருவிழா முடியும் மட்டும் அந்த கோயிலே ஆலயத்திலே வந்து நிப்பினோம்.
மடுமை வெயில் மரத்துல பாருங்க, வெயில் வரும்.
அதுக்காண்டி தான் எக்கச்சக்க மரங்கள் வந்து ஆலயத்தை சூழாக வந்து வச்சிருக்கணும். ஆ இதுலேயும் வந்து அந்த மடுமாதாவில் இருக்கிற மாதிரி இந்த வீடுகள் வச்சிருக்கணும் பாருங்க.
அதான் ஆ இங்கேயும் இருக்கு என்ன வீடுகள், என்ன வாடகை வீடு.
ஓ வீடுகளும் அதே வீடுகள் இருக்குது.
ஓ இது வாடகை வீடு.
இதுக்கு அங்கால எங்களுடைய வாகனம் போக இயலாது. அதனால அந்த இடத்துல நாங்கள் பார்க் செய்துட்டு போவோம்.
அந்த ஆட்டோ அவடத்தை போடுங்க. இப்போ வந்து இது நடக்குது, இப்போ பூசை நடக்குது போல.
ஆ பூசை டைம் இப்போ என்ன நம்மளுக்கு நல்ல நேரம் தான் வந்திருக்கோம்.
அப்போ நல்ல நேரம் தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஆண்டவராகிய
இந்த வருஷம் நான் பிரார்த்திக்கிறேன் எனக்காக.
ஆலயத்தின் இங்கால பகுதியெல்லாம் வந்து சர்ச்சில் தங்குற பகுதியாம். இதில் எங்களுடைய வாகனத்தை விட்டுட்டு போகிறோம் புனித அன்னம்மாள் திருஸ்தலத்துக்கு. இப்போ சர்ச் ஃபீஸ்ட் வந்து நடந்து கொண்டிருக்கு. அதோட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போலீஸார் ஒரு ஆள் இருக்கிறார். போலீஸ் பாதுகாப்பு வந்து சர்ச்சுகளுக்கு வந்து கொடுத்திருக்கிறோம். பெரிய பெரிய ஸ்தலங்களுக்கு வந்து ஈஸ்டர் தாக்குதல், குண்டுவெடிப்பு, இலங்கையில் நடந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிறகு வந்து எல்லா இடத்துக்கும் பாதுகாப்பு கொடுத்திருக்கணும்.
திருவிழா காலங்கள்ண்டா வந்து இந்த இடத்துல ஓ ஃபுல் செக்கிங் பண்ணி தான் விடுவினோம். இதுலேயும் நாங்கள் வரைக்கும் வந்து இதில் போலீஸார் ஒரு ஆள் இருந்தவர். ஓ
அலஸ்டின் அண்ணா, அவனோட பேர் என்ன? அலஸ்டின் அண்ணா,
ஓ வாங்க.
கஜன் அண்ணா.
ஃபுல்லாக சவுக்கு மரங்களும் மரங்களும் தான் வச்சிருக்கு. பூசை நடக்குது. சிங்களத்தில் வந்து பூசை நடைபெறுது, கேட்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே இந்த இடங்களை நீங்கள் பார்த்து கொண்டு வாங்க. முதல் முறையாக நான் இந்த இடத்துக்கு வாரேன். என்ன மாதிரி பல பேருன்னு சொல்ல முடியாது, ஒரு சில பேராவது என்ன மாதிரி முதல் முறையாக பார்ப்பீங்க. நீ எத்தனை ஆயிரம் வர?
இப்ப ரெண்டாவது தடவை.
என்னடா பக்கத்துல இருந்தோன்னு நீ வராம விட்டுட்ட. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சிலுவை பாதை, ஜேசுவ சிலுவையில் அறைய நடந்த விஷயங்கள் வந்து ஆலயத்தை சுற்றி வச்சுக்கணும் ஒரு ஒரு காரணிக்கங்கள். நான் நினச்சிக்கணும் வந்து நான் வந்து ஆலயம் வந்து பிரம்மாண்டமான ஒரு ஆலயமாக இருக்கும், அதுதான் மக்கள் தேடி வருவினம் என்று நான் நினச்சேன்.
ආදරේ ජේසුනි, මේ මොහොතේදී අපි හැම කෙනෙක්ගේම ජීවිතවල තිබෙන ඉල්ලීම් ඔබ වහන්සේට බාර කරලා යාඥා කරනවා.
ஆனால் வந்து ஆலயம் வந்து சரியான ஒரு பழமையான அந்த காலத்தில் கட்டப்பட்ட ஒரு ஆலயமாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் வந்து விசேஷமான ஒரு ஆலயமாக வந்து காணப்படுது.
ස්වාමිනේ, මම අලුතින් පටන් ගත්ත මගේ ව්‍යාපාරය දියුණු කරලා දෙන්න. ස්වාමීන් වහන්සේගේ ආශිර්වාදය වර ප්‍රසාදය ඒ ව්‍යාපාරය මත වස්වලන්න.
எல்லாருமே வந்து உள்ளே போகிறதுக்கு முதல் தங்களுடைய பாதணிகள் எல்லாத்தையும் கழட்டிட்டு தான் போயிருக்கணும்.
ආදරේ ජේසුනි, මගේ තාත්තට වැළඳිලා තිබෙන වකුගඩු රෝගය සුව කරලා දෙන්න. ඉදිරියෙන් පවතින නිවස හා ගොඩනැගිල්ල නිර්මිත අවසන් කිරීමට ඔබ වහන්සේගේ වර ප්‍රසාදය දානය කරන්න.
உள்ள நாங்களும் போவோம், போய் பார்ப்போம்.
දෙදහස් විසිපහ වර්ෂයේ අපොහොස උසස් පෙළ විද්‍යාංශයෙන් විභාගයට පෙනී සිටින මගේ ආදරණීය පුතාගේ ඒ අවසාන සිහිනය දෙවියන් වහන්සේ තුළ දැක ගන්න අවශ්‍ය වර ප්‍රසාදය සුව කරලා දෙන්න.
புனித அன்னம்மாள் ஸ்தலம்.
මගේ තාත්තව මත්ද්‍රව්‍ය තුලින් ගලවලා දෙන්න. මගේ අම්මට තිබෙන සියලු ප්‍රශ්නයන් විසඳලා දෙන්න. මට සහ මගේ සහෝදරයන්ට, පවුලේ අයට, මගේ යාළුවන්ට ඔබ වහන්සේව ලබා දෙන්න. මේ මොහොතේදී අපගේ ආදරණීය අම්මගේ සහ තාත්තගේ මේ මිසුනේ තමන්ගේ දිවිය වෙනුවෙන් යාඥා කරනවා.
இதில் மும்மொழிகள்லையும் வந்து இதில் போட்டிருக்கணும் பாருங்கள். தலைவில் புனித அன்னம்மாள் திருத்தலத்தின் சிலாப மறைமாவட்ட யுகம்.
ඒ වැළඳිලා තිබෙන රෝගී තත්ත්වයෙන් ඇයගේ ජීවිතය ගලවලා දෙන්නට කියලා. ඒ වගේම ඒ ස්තුතිය යේසුස් වහන්සේට පුද කරන්න.
எங்கே போயிட்டு வாரீங்க?
நாங்க ஒரு காதல் கதையை காய்ச்சி கொண்டு போறோம்டா.
காதல் கதை காய்ச்சி
காதல் கதை நாங்க சின்ன படியா நாங்க காதல் கதை காய்க்கிறோம்.
என்ன என்னென்னு நான் கேட்கவே மாட்டேன்.
நீங்க அங்கே போங்க.
நீங்கள் என்ன சொல்லிகள் தெரியும்.
நல்ல ஒரு அமைதியான ஒரு சாந்தமான ஒரு சூழலாக இருக்குது. என்ன ஒரு மனதில் கவலை, துன்பங்கள், கஷ்டங்கள் இருந்தாலும் வந்து சர்ச் சர்ச்சில் கோயில்கள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு அருகாமையில் எந்த மதத்தின் ஒரு ஆலயமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு போய் ஒரு கொஞ்ச நேரம் இருந்தால் வந்து அவ்வளவு விஷயங்களை வந்து எங்களை விட்டு போகும். அது மாதிரி இந்த இடமும் வந்து அதுக்கேற்ற மாதிரி சரியான ஒரு அமைதியாக இருக்குது. பல பகுதியில் பார்த்திங்கன்னா இந்த சர்ச்சுக்கு இங்கால பகுதியில் இங்கால ஆசீர்வாத நீர் ஒரு கிணறு மாதிரி அமைப்பில் வந்து செய்திருக்கணும். இதில் அந்த ஆசீர்வாத நீர் இருக்குது. தேவையான ஆட்கள் வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். இங்கால பார்த்தீங்கன்னா கோ ஆலயத்துக்கு அங்கால வந்து குடியிருப்பு பகுதி அண்டு இங்கால வச்சுக்கணும்.
මම හිතුවා ඩොකියුමන්ට් හැම දෙයක්ම ලස්සනට බාර කරොත් හැම දෙයක්ම ක්ලියර් කට් වෙයි කියලා. නමුත් මං කොයි මොහොතකවත් අවුරුදු දෙක පුරාවට මම කියලා දෙවියන්.
இங்கால தங்கக்கூடிய வசதிகள் செய்திருக்கணும்.
මාව රට යවන්න කියලා ඉල්ලුවේ නැහැ. මම ජේසුගෙන් එකම දෙයයි ඉල්ලුවේ කිව්වේ, ස්වාමිනී ඔබ වහන්සේ කැමති නම් මාව යවන්න.
அதோட எல்லா இடத்துலையும் வந்து இங்கால அந்த குளிர் தண்ணிகள் குடிக்கிற வசதி வச்சிருக்கு. இது வந்து ஆலயத்தின் மற்ற பகுதி.
දරුවට වැරදිලත් නැහැ. රට යන්න chance එකක් ඉල්ලන්න ඇත්තේ මං හිතන්නේ හොඳ සැලරි එකක් ගන්න, හොඳ පඩියක් ගන්න, හොඳ රස්සාවක් කරලා සමහරක් වෙලාවට අවුරුදු දෙක තුනක් රට ගිහිල්ලා ලංකාවට ඇවිල්ලා
எக்கச்சக்க மக்கள் இந்த நேரம் வந்து சர்ச்சுக்கு வந்தோன்றிருக்கணும்.
මතක් කරගන්න ඕනේ. ගොඩක් වෙලාවට සමහරක් අය කියනවා ඍණාත්මක භාවය වැඩි ජීවිතේ. මම හැමතිස්සෙම මගේ විශේෂයෙන් මං ගාවට ඇවිල්ලා දරුවෝ හම්බුනොත් මම මොටිවේෂන් පැත්ත මම දරුවන්ට කියන්නේ පුතේ යනවා බින්දුවට වැටෙනවා. හැබැයි
என்ன அங்கேயும் இங்கேயும் தெரிஞ்சோன்றிருக்கணும். என்ன
இல்லை, நான் இந்த இடத்துல என்ன நடக்குன்னு வடிவா பார்த்துட்டு வரேன்.
அமைதி ஆகிட்டீங்க வந்ததில் வந்ததுக்கு பிறகு.
கோயில் கோயில்களுக்கு வந்து அமைதி, ஒரு சாந்தம்.
அடுத்த வருஷம் கல்யாணம் நடக்கணும்
ஆ
இந்த வார வருஷம் கல்யாணம் அப்படி பிளான் பண்ணி கொண்டிருக்கேன்.
வேண்டி இருக்காரு.
ஆறு மணிக்கு பிறகு வேற வா ஆறு மணிக்கு ப்ரோ.
அப்படி இல்லை.
இது சிறப்பு சொல்லுங்க ப்ரோ.
சிறப்பு வந்து இலங்கையில மடுவுக்கு அடுத்ததாக இதுதான் பெரிய கோயில்.
இதை அப்போதே சொல்லிட்டீங்க. வேற நீங்க ஊருக்கு வந்துருக்கீங்க, அதான் உங்கள்கிட்ட கேட்குறோம்.
வேற வந்து எக்கச்சக்கமான உங்களோட மொழியில சொல்ல போனா எக்கச்சக்கமான ஆட்கள் வருவாங்க இந்த கோயிலுக்கு.
இல்லை ஆ எது அப்படி எது ஏதாவது ஒரு சிறப்பு ஒன்று இருக்கணும் தானே?
சிறப்பம்சம் வந்து சொல்றேன்னு சொன்னா
மகிமைகள் நிறைந்த கோயில்.
அதான் நான் நேற்று ஒரு கதை சொன்னாரே, இந்த கோயில் எப்படி கட்டினேன்டா, கடற்கரையில கொஞ்சம் பேர் தத்தளி இருக்கும்போது
ஓ
ஆ
அவர் வந்து இந்த ம இப்படி ஒரு கோயிலை கட்டுறோம், நாங்கள் மாதாவை கும்பிடுறோம் ரெண்டு கடலை தத்தளிச்சாக்கள் தப்பி வந்து கட்டினது தான் இந்த கோயிலா. கடவுள் தங்களை காப்பாத்திட்டாரு.
இது வந்து அன்டாக்குமெண்ட்ரி. இவர் சொல்ற விஷயம் வந்து எனக்கு தெரியாது.
இதெல்லாம் அப்படி வராது.
அப்படி கதை இருக்கு. பட் இவர் வந்து ஒழுங்கா சொல்றாரு.
அப்படி கதை ஒன்று இருக்கு, வாய் வாய்மொழி மனு.
வாய்மொழி கதை அது.
ஆ வீட்டை வைக்கவுமா?
வீட்டை வைக்கிறேன்.
இல்லை இவனு தெரியுமா?
ஆறு மணிக்கு பிறகு சொல்லுவார் இவர்.
எனக்கு
சொல்லு. ஆ
இவர் இவர் பாட்டு படிப்பார்.
சொல்லுண்டா.
இவர் வந்து சேர்ச்சிகளில் பாட்டு
சரி,
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
படிப்பார்.
சரி சரி ஒரு ஒரு ஆராதனை பாடல் உண்டு அண்ணம்மாளுக்காக ஒரு பாடல்.
படிச்சிருங்க படிச்சிருங்க.
ஆ இப்போ படி சேர்ச்சில் நிற்கிறேன் ப்ரோ, நீ சொல்லுவ.
நான் போகல படிச்சுக்காங்க. பூசை நடந்துட்டு இருக்கு.
இப்போ இந்த சத்தம் குழப்புது அவருக்கு.
அப்போ பூஜை முடிய நின்று பார்த்துட்டு போவோம்.
இவர் காப்பாத்தி விடுற சார்.
அதான் அதான் என்னன்னு தான் தெரியல வார போகிறோம்.
புனிதமான இடம் இது, மிதி அடிகளை அகற்றுங்கள். பாருங்க, தூய தமிழில் போட்டிருக்கேன், செருப்பு போடாமல் வாங்க என்ற வந்து.
சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம். நல்ல மன அமைதியான ஒரு சூழல்ல சர்ச் அமைஞ்சிருக்கு. அதோட இந்த சர்ச்சுக்கு பக்கத்துலேயே கடற்கரை இருக்கு. அந்த கடற்கரைக்கு தான் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். செம்ம காத்தடிக்குதாப்பா.
இந்த இதெல்லாமே வந்து குடியிருப்பு பகுதியெல்லாம் திருவிழா மூடு நேரங்களில் நீங்கள் தங்குறேன்னா வந்து இதுகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம் போல. இங்கெல்லாம் அந்த கடற்கரை இருக்கு. பீச்சடிக்கு சூரிய அஸ்தமனமாகிற நேரம் வந்திருக்கிறோம்.
ரைட்.
ஆ
ஆ அனி தனி கொஞ்சம் ஒன்று கொடுங்க.
எனக்கு இது எனக்கும் இது
ஆ තව එකක් දෙන්න මේකෙන්.
கொண்டு பாருது.
ஆ இந்த පැණි කොච්චි කප් එකක් දෙන්න.
நீங்க என்ன எடுக்க போறீங்க?
එන වල நான் குடிக்கிறேன்.
இதில் வந்து இந்த எலிஃபென்ட் ஹவுஸ் இந்த ஐஸ்கிரீம் இருந்த சரியோ அதில் வேண்டினாங்க. இந்த அடித்த விலை வந்து நூற்றி இருபது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து விற்கணும். அதே மாதிரி அது அடித்த விலை வந்து நூறுரூவா, நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்கணும்.
அது விற்கலாதானே,
இப்போ என்னன்னு சொல்கிறேன், இலங்கை சட்டத்தின்படி வந்து அடித்த விலையில தான் விற்கணும்.
பிரைஸ் தான் விற்கலாம்.
அதை விட எம்ஆர்பின்றது வந்து மேக்சிமம் செல்லிங் ப்ரைஸ், அதை விட கூட விற்கல.
அதுதான் எம்ஆர்பி.
அது வேல் சொல்லி நம்ம வந்து தாங்கள் எடுத்து தாங்களுக்கு ஒரு லாபம் வச்சு கொடுக்கணும்.
அது விற்கலாம். இல்ல கம்பெனிக்காரன் கூட போட்டு தான் கொடுப்பாங்க.
ஆனால் கம்பெனிக்காரர் வந்து இவைகளுக்கு ஒரு லாபத்தோட வச்சு அந்த விலைக்கு தான் கொடுப்பினோம். வேண்டாம் அந்த வாகனம் விளம்பரம் இருக்குது தானே, அந்த ஸ்டிக்கர்ஸ் சரி, அந்த இது எல்லாமே சரி கொடுப்பினோம்.
ஐயா
ஆனால் இருந்தாலும் வந்து இப்படி வாகனங்கள் ஓடி திரிகிறார்கள் எல்லாருமே வந்து கூட விலை தான் விற்கிறது. ஒருக்கா எலிஃபென்ட் ஹவுஸில் யாராவது இருக்கிறீங்க, இப்படியான வியாபாரம் செய்கிறீங்கன்னா ஒருக்கா பாருங்க.
ஆனா அங்க கோல் பேஸ்ல அந்த ஐயா அடிச்ச பிரைஸ் தான் அந்த தெரியுமா? கோல் பேஸ்ல.